Welcome to அறிவியலின் நிறம் சிவப்பு. வணக்கம் தோழர்களே. இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கும் மிக மிக முக்கியமான வாசகம், இந்த சொல்வீச்சினுடைய வித்தகர் Joseph Levy. Joseph Levy secular humanism என்கிற துறையை தோற்றுவித்தவர். எத்தனை மதங்கள், உங்களுக்குள் எத்தனை பிரிவுகள் இருந்தாலும் மனிதனுக்கு பொதுவான பல அம்சங்களை கொண்டு மனிதர்கள் ஒன்றுபடுவார்கள் என்கின்ற ஒரு தத்துவத்தின் சாரம் நம்முடைய ஜோசப் லீவ் அவர்கள் வெளியிட்டது. ஜோசப் லெவியினுடைய வாசகம், I remain a Marxist because I have a human face என்பது. உண்மையில் நீங்கள் மனிதரின் முகத்தை கொண்டிருந்தால் நீங்கள் ஒரு மார்க்சியவாதியாகத்தான் இருக்க முடியும் என்பது இந்த வாசகத்தின் தமிழ் ஆக்கம். இப்போது நாம் புத்தகத்திற்குள் நுழைவோம். இன்றைக்கு நாம் அறிமுகம் செய்ய இருக்கும் அற்புதமான புத்தகம் பிசிக்ஸ் எ ரெஃப்ரெஷர் கோர்ஸ் என்கிற புத்தகம். மீர் பதிப்பகம் வெளியிட்ட பல்வேறு புத்தகங்களில் இதுவும் ஒன்று. இந்த புத்தகத்தை யவர்ஸ்கி மற்றும் ஷபல் நாஸ்கவ் இருவரும் இணைந்து எழுதியிருக்கிறார்கள். இந்த புத்தகத்தின் அடிப்படைகள் எழுநூத்தி பதினேழு பக்கங்கள் கொண்டவை. மொத்தம் இந்த புத்தகத்தில் நூத்தி பதினாலு அத்தியாயங்கள் உள்ளன. இந்த அத்தியாயங்களின் மூலம் இயற்பியலினுடைய புதிய புதிய பக்கங்களை இவர்கள் முன்வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். எதிர்காலத்தில் நானோ தொழில்நுட்பம் என்கிற ஒன்று எப்படி உருவாகும், ஒரே ஒரு சிறிய கருவிக்குள் ஏறத்தாழ இருபத்தி நாலு இருபத்தைந்து கருவிகளை எப்படி உள்ளடக்கப் போகிறோம் என்பது குறித்து இந்த புத்தகத்தினுடைய இருபத்தி மூணாவது சாப்டர் உங்களுக்கு விளக்குகின்றது. உண்மையில் இந்த சாப்டரை வாசித்த பொழுது நான் மிகவும் ஆச்சரியப்பட்டேன். நான் மீர் பதிப்பகத்தின் புத்தகங்களை படித்த காலம் முடிவுற்றிருந்தது. திரும்ப அவற்றை எடுத்து படிக்க வேண்டும் என்ற உத்வேகத்தை நான் இப்போது உங்களோடு பேசிக் கொண்டிருக்கும் அறிவியலின் நிறம் சிவப்பு என்கிற இந்த தொடர்தான் எனக்கு வழங்கியது. திரும்ப நாம் அவற்றை எடுத்து படித்தால் என்ன என்று தோன்றிய பொழுது அவற்றையெல்லாம் எடுத்து நான் வாசிக்க தொடங்குகின்றேன். அவற்றில் பல புத்தகங்களை உங்களிடம் காட்டுவதற்கு இதோ வைத்திருக்கிறேன். அதிலே மிக குறிப்பிடத்தக்க இந்த பிசிக்ஸ் எ ரெஃப்ரெஷர் கோர்ஸ் என்கிற புத்தகம். இது பார்ப்பதற்கு கல்லூரி புத்தகம் போல இருக்கும். ஆனால் சோவியத் நாட்டினுடைய மிகப்பெரிய ஒரு பெருமை என்னவென்றால், கல்லூரி படிப்பு புத்தகம், சப்ஜெக்ட் சம்பந்தப்பட்ட ஆழமான புத்தகம், மக்களுக்கு சொல்ல வேண்டிய மக்கள் பதிப்பு, இவற்றுக்கெல்லாம் எந்த வித்தியாசமும் இருக்காது. எல்லாம் ஒன்று போலவே இருக்கும். எவ்வளவு எளிமையாக முடியுமோ அவ்வளவு எளிமையாக இந்த புத்தகங்கள் உங்களுக்கு விளக்கும். இன்றைக்கு நம்முடைய கைபேசியை நீங்கள் எடுத்துக்கொண்டால் இந்த திறன் பேசியில் கிட்டத்தட்ட பதினாறு கருவிகள் உள்ளன.
இந்த திறன்பேசியை கொண்டு நீங்கள் புகைப்படம் எடுக்கிறீர்கள், வீடியோ எடுக்கிறீர்கள், இதிலேயே நீங்கள் டைப் செய்கிறீர்கள், இதிலேயே நீங்கள் இவ்வளவு கருவிகளை உள்ளடக்கிய ஒரு கருவி ஒரு காலத்தில் இருக்கும். அதற்கு நானோ தொழில்நுட்பம் துணை செய்யப் போகிறது. நானோ தொழில்நுட்பம் என்றால் என்ன என்கிற தலைப்பில் எழுதப்பட்ட அந்த பதிமூன்றாவது அத்தியாயம் கண்டிப்பாக ஒவ்வொருவரும் வாசிக்க வேண்டிய அத்தியாயம். அப்படிப்பட்ட அற்புத புத்தகம்தான் பிசிக்ஸ் எ ரெஃப்ரெஷர் கோர்ஸ் என்கிற புத்தகம் இன்றைய நம்முடைய நிகழ்வில் மூலம் உங்களுக்கு நான் அறிமுகம் செய்திருக்கிறேன். அற்புதமான உலக கண்டுபிடிப்புகளில் மிக முக்கியமானது சிங்க்ரோட்ரான் என்கிற கண்டுபிடிப்பு. பார்ட்டிகல் ஆக்சலரேட்டர் என்று நாம் அதை அழைக்கின்றோம். இந்த சிங்க்ரோட்ரானை முதன் முதலில் வழங்கியது சோவியத் யூனியன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டிலே இதை வழங்கினார் லோசிஃப் ஜில்கோவ்ஸ்கி என்கிற ஒரு அறிஞர். இந்த ஜுலோவ்ஸ்கி என்கிற இந்த அறிஞர் இதை வழங்குவதற்காக தனியாக நான்கு ஆண்டுகள் யாருடைய தொந்தரவும் இல்லாமல் ஆய்வகத்திற்கு சென்று வருவதற்கான தனி அனுமதி ஒன்றை சோவியத் யூனியன் அவருக்கு வழங்கியிருந்தது. இதுதான் அதில் இருக்கிற சிறப்பு செய்தி. இன்றைய நம்முடைய அறிவியல் அறிஞர் விளாடிமிர் வெக்ஸ்லர் என்கிற ஒரு அறிஞர், உக்ரைனில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு பிறந்தவர். மாஸ்கோ பவர் இன்ஜினியரிங் இன்ஸ்டிடியூட் என்கிற நிறுவனத்தில் காஸ்மிக் அலைகளை ஆய்வு செய்வதற்காக பள்ளிப்படிப்பு முடித்ததும் இணைந்தவர். மைக்ரோட்ரான் என்கிற கருவியை கண்டுபிடித்தவர். அதென்ன மைக்ரோட்ரான்? மைக்ரோட்ரான் என்கிற கருவி புரோட்டான் என்கின்ற ஒரு அணுத்துகளை அதனுடைய வேகத்தை அதிகரிக்கிறது. Kinetic energy of the particles அதை மட்டும் வேகப்படுத்தி அவற்றினுடைய மின் சார்ஜுகளை அளப்பதற்கு பயன்படுகிறது. ரேஸ் ட்ராக் மைக்ரோட்ரான் என்பதை முதலில் உருவாக்கி கொடுத்தவர் அவர். இவரை பற்றி நான் ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ் அவர்கள் எழுதிய the brief history of time என்கிற புத்தகத்தில் வாசித்திருக்கிறேன். அதன் பிறகுதான் இவரை பற்றி நான் தேடத் தொடங்குகின்றேன். ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ் சொல்லுகின்றார், வெக்ஸ்லரினுடைய மைக்ரோட்ரான் இல்லை என்றால் சர்ன் என்று சிஇஆர்என் என்று இன்றைக்கு அங்கே ஹைட்ரான் கருவியை பயன்படுத்தி புரோட்டானின் வேகத்தை அளந்து எப்படி அவர்கள் போசான் போன்றவற்றினுடைய அளவீடுகளை வெளியிலே அறிவிக்கிறார்களோ அது நடந்திருக்க வாய்ப்பில்லை என்று அவரை பற்றி ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ் எழுதியிருக்கிறார். புரோட்டான் ஆக்சிலரேட்டர்களை உருவாக்கி கொடுத்து ரஷ்யாவில் இருந்து வெளிவரக்கூடிய நியூக்ளியர் பிசிக்ஸ் ஜெர்னலை உருவாக்கி அதை அற்புதமான ஒரு இதழாக ஸ்தாபித்து கொடுத்தவர் மதிப்பிற்குரிய விளாடிமிர் வெக்ஸ்லர் அவர்கள். அது மட்டுமல்ல, ஐன்ஸ்டீன் உலக அளவில் அணு என்பதை ஆக்கத்திற்கு பயன்படுத்துங்கள், ஒருபோதும் அதை அழிவுக்கு பயன்படுத்தக்கூடாது என்று ஒரு அறிக்கையை வெளியிட்ட பொழுது தானாக முன் வந்து அந்த அறிக்கையில் கையொப்பமிட்ட அற்புத அறிவியல் அறிஞர்களில் விளாடிமிர் வெக்ஸ்லர் மிக மிக முக்கியமானவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறாம் ஆண்டு அவர் காலமான பொழுது, அவர் காலமாகிவிட்டார், ஒரு அற்புத அறிஞர் என்று அவரை பற்றி மறைவு செய்தி என்கின்ற ஒபிச்சுவரி வெளியிட்டவர்களில் ஒருவர் காரல் சாகன் அவர்கள். எனவே உலக அளவில் அறியப்பட்ட அற்புத அறிவியல் அறிஞர், சோவியத்துகளின் மாபெரும் அறிவியல் மூளை என்று கருதப்பட்ட விளாடிமிர் வெக்ஸ்லர் தான் இன்றைய நம் சிவப்பு விஞ்ஞானி. இப்போது நாம் இந்திய சோவியத் உறவு பற்றிய இன்னொரு அத்தியாயத்தை திறக்கிறோம். வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. ரிஷிகேஷ் என்பது அந்த ஊரின் பெயர். ஹெல்த் டிப்ளமசியினுடைய இரண்டாவது பாகம். சோவியத் யூனியனிலிருந்து ஒரு அற்புதமான குழு இந்தியாவுக்கு வருகிறது. Indian drugs and pharmaceutical limited என்கின்ற ஒரு நிறுவனத்தை ரிஷிகேஷிலே உருவாக்குகிறார்கள். சோவியத் யூனியனின் முழு உதவியோடு, நூறு மில்லியன் டாலர் உதவியோடு அங்கே டெக்னோ எக்ஸ்பர்ட் கம்பெனி உருவாக்கப்படுகிறது. மூன்று விஷயங்கள் நடக்கின்றன. ஒன்று, இதற்கு பிறகு நாம் மருத்துவ உபகரணங்களை நாமே தயாரித்துக் கொள்ளலாம் என்பதற்கான ஆய்வகம் உருவாக்கப்படுகிறது. அப்போது சோவியத்துகள் ஒரு வார்த்தை குறிப்பிட்டார்கள். அழகாக அதை இந்தியா ஏற்றுக்கொண்டது. ஜவஹர்லால் நேரு மாலை நேரத்தில் சோவியத்து விஞ்ஞானிகளை வரவழைத்து இந்தியாவுக்கு வந்திருந்த அந்த மருத்துவ விஞ்ஞானிகளோடு ஒரு தேநீர் பார்ட்டி நடத்துகின்றார். அந்த தேநீர் விருந்தில் அற்புதமான ஒரு கருத்தை அவர்கள் சொன்னார்கள். இந்திய கல்வியின் மிகப்பெரிய பிரச்சனை பல்கலைக்கழகங்களுக்கும் உங்களுடைய தொழில்துறைக்கும் எந்த உறவும் இல்லை என்பதுதான். மருத்துவத்துறை அப்படி இருக்கக்கூடாது. மருத்துவ கல்வி மேற்கொள்கின்ற மாணவர்களுக்கு தொழில்துறை உற்பத்தி செய்து கொண்டிருக்கக்கூடிய மருத்துவ உபகரணங்களை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை நீங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அப்படி நீங்கள் சொல்லிக் கொடுக்கவில்லை என்றால் தொழில்துறை தனியே அதை உற்பத்தி செய்து கொண்டிருக்கும், உங்கள் மருத்துவ மாணவர்கள் தனியே மருத்துவத்தை படித்துக் கொண்டிருப்பார்கள். இரண்டுக்கும் என்ன உறவு இருக்கப் போகிறது என்று அவர்கள் சொன்னதன் பேரில் ஜவஹர்லால் நேரு அவர்கள் நம்முடைய மருத்துவத்துறையினுடைய ஒட்டுமொத்த சிலபஸை மாற்றி நான்கு ஆண்டுகளில் கடைசி ஓராண்டு ஒவ்வொரு மருத்துவரும் ஒரு மருத்துவராக கிராமப்புறத்திற்கு சென்று இந்த கருவிகளையெல்லாம் கையாண்டு வேலை பார்த்து ஒரு மிக முக்கியமான தன்னுடைய வேலை பயிற்சியை பெற வேண்டும் என்பதை நம்முடைய மருத்துவத்துறையில் இணைத்தார். அறிவியலின் நிறம் சிவப்பு தோழர்களே, நன்றி. மீண்டும் சந்திப்போம்.